சார், இப்போ நாங்க எக்ஸாம் வச்சிருக்கீங்க, மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வைக்கிறீங்க, நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வைக்கிறீங்க.
அப்படியே இந்த தள்ளிக்கிறீங்க சார்.
வைக்கக்கூடிய ப- இது தேர்வில் நாங்கள் நல்ல மதிப்பெண் வாங்கியிருக்கிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய மதிப்பெண்ணை விட நாங்கள் ஒரு நல்ல மதிப்பெண் தான் வாங்கியிருக்கிறோம். இப்போ நீங்கள் போடக்கூடிய இப்போ இது வந்து டெம்பரரியாக போடக்கூடிய போஸ்ட்டை நிறுத்திட்டு எங்களுக்கு போட வேண்டிய நாங்கள் பாஸ் பண்ணி வச்சிருக்கிறோம், மதிப்பெண் வாங்கி வச்சிருக்கிறோம். எங்களுக்கு போட்டாங்களே ஏன் நாங்கள் பலன் அடைய மாட்டோமா? இப்போ நீங்கள் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வைக்கிறீங்க, நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வைக்கிறீங்க. வைக்கக்கூடிய தேர்வில் நீங்கள் வந்து இப்போ நாலு வருஷத்துல புதுசாக வரவன் இப்போ இப்போ கரண்ட்ல வரும்போது அவன் ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போகிறான். நாங்கள் வந்து க பின்தங்கினவங்க பின்தங்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு முறையும். இப்போ இதில் வந்து பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு முந்நூறு பேர் நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொன்னீங்க. இன்ன வரைக்கும் இல்லை. மூணு வருஷத்துக்கு ஒரு முறை இன்னைக்கு ரெண்டாயிரம் போஸ்ட்டை நீங்கள் கணக்காட்டிக்கிறீங்க. இப்போ நாங்கள் ம மதிப்பெண் வாங்கி வச்சிருக்கோம்ல, எங்கள் கையில் மதிப்பெண் இருக்குல்ல, ஏன் எங்களுக்கு தகுதி இல்லை? ஏன் எங்களுக்கு போடக்கூடாது? இப்போ போட்டால் இது பில்லாகாதா? இல்லை எங்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்காதா? இப்போ நாங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் தள்ளிட்டே போயிடுறீங்க. ஒவ்வொரு முறையும் தள்ளிட்டே போகும்போது என்ன ஆகுது? எங்களுடைய வயசு தான் கூட்டிகிட்டே போகுது, எங்களுடைய வாய்ப்பு தான் கூட்டிகிட்டே போகுது. நம்ம இளமை வயசுல இருக்கிறவங்க அவங்க வாய்ப்பை எங்களுடைய வாய்ப்பை அவங்க பறிச்சுட்டே இருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? நாங்கள் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி வச்சிருக்கோம். இது இது இதுல வந்து யாரும் டெம்பரரியா போடக்கூடாது அப்படின்னு கோர்ட்ல ஆர்டர் வாங்கி வச்சிருக்கு. ஆர்டர் கொடுத்த பிறகும் நீங்க வந்து லீகலா இது எந்த விதத்துல நியாயம்? இப்போ டெம்பரரியா ஏன் போடுறீங்க? இப்போ நாங்க இருக்கிறோம் இல்ல, நாங்க எங்களுக்கு வயசும் இருக்குது, எங்களுக்கு மைய மதிப்பெண்ணும் இருக்குது, நாங்க தகுதியான நபர்களும் கூட. அப்புறம் ஏன் எங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் எங்களுக்கு போட மாட்டேங்கிறீங்க? எங்களுக்கு போடுங்க, எங்களுக்கு கண்டிப்பா போடுங்க. கண்டிப்பா போட்டே தீரணும்னா நாங்க இல்லைன்னா நாங்க போராட்டத்தில் களத்தில் இறங்குவோம்.
உயிர் உள்ள வரை போராடுவோம். கண் துடைப்புக்கு தேர்வு வேண்டாம் ஐயா.
ஐயா, என்னுடைய கோரிக்கை ரெண்டே ரெண்டு தான். தகுதி மதிப்பெண் பெற்ற எங்களுக்கு பணியில் அமர்த்துங்க. அசால்ட் ஆசிரியர் பணியில் நீக்கிடுங்க. தகுதி மதிப்பெண் பெற்ற எங்களை பணியில் அமர்த்தி விட்டு மறுதேர்வு நடத்தவும். இது என்னுடைய முதல் கோரிக்கை. தயவு செய்து செய்யுங்க ஐயா. கண்டிப்பா நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுவோம். உங்களை நம்பி தான் இந்த ஆட்சியை நாங்க நாங்க தானே ஒரு ஓட்டு போட்டு வச்சோம். நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே செய்யணும்.
ஆள்வே இல்லைங்க ஐயா.
எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது.
நாங்க நடுத்தருவுல நிக்கிறோம் ஐயா. எங்களை கொஞ்சம் பாருங்க.
உங்களை தே- நாடிதான் வந்திருக்கோம். எங்களுக்கு நல்ல பதில் நீங்க கொடுக்கணும்னு நம்பி நாங்க வந்திருக்கோம்.
எங்களுக்கு பசங்கெல்லாம் இருக்காங்க. என் பசங்களெல்லாம் படிக்க
நீங்க செய்யணும்.
என் பசங்களுக்கெல்லாம் நம்பிக்கை வர மாட்டேங்குது ஐயா. படிச்சா வேலை இல்ல, கவர்மெண்ட்டுக்கு போனா நான் படிச்சு நீ படிச்சு என்ன பண்ற, நானும் அதை தான் பண்ண போறேன் அப்படின்னு. என் பசங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும் ஐயா. நான் இத்தனை என் பிஹெச்டி வரையும் படிச்சிருக்கேன். என் பிள்ளைங்க நீ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல ஐயா. நான் நான் வேலை வாங்கிடும் போல இருக்கு, நீ இன்னும் வேலை வாங்கல. நான் என்னைக்கு நான் என் எங்க வீட்டுக்கு குடும்பத்துக்கு பதில் சொல்ல முடியல. எல்லாத்தையும் விட்டுட்டு வேலை செய்யறேன். நான் பிள்ளைய பார்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வேலை செய்யறேன். இந்த வேலைக்கு இங்க வந்து நிக்கிறதுக்கு காரணமும் கூட அதுதான். இந்த வேலை.